Progress that we have made in the partnership sets us up well for the new world order.
சீனாவுடன் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பார்ட்னர்ஷிப்பானது நியூ வேர்ல்டு ஆர்டருக்கான வழியை ஏற்படுத்தி விட்டிருக்கின்றது என்று கனடிய பிரதமர் மார்க் carney கூறியிருக்கின்றமையானது இன்று பல்வேறு அரங்குகளிலே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. அவர் உண்மையிலே எதை அர்த்தப்படுத்துகின்றார்? ஏனென்றால் இப்போது கனடாவின் மிக நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்காவிலே அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள், அவருடைய அன்பிரடிக்டபிலிட்டியானது இப்போது கனடாவை அமெரிக்காவை தாண்டி புதிய நட்பு நாடுகளை, பங்களிப்புகளை ஏற்படுத்தி கொள்வதற்கு தூண்டுகோலாக மாறியிருக்கின்றது. இது பற்றி இன்று ஒரு அலசலை, இதை தொடர்ந்து நீங்கள் காணுங்கள்.
கனடாவின் பிரதமர் ஒரு வார்த்தையை சொன்னார். அது நாடு முழுக்க ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு. ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னால கனடாவோட எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய திட்டம் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? சமீபத்துல பிரதமர் சீனாவுக்கு போயிருந்தப்போதான் இந்த வார்த்தைகளை சொன்னாரு. புதிய உலக ஒழுங்கு. இது சும்மா ஒரு பேச்சுக்காக சொன்னதா, இல்ல கனடாவோட வெளியுறவு கொள்கையில ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதோ? இதுதான் நாம இப்போ ஆழமா பார்க்க வேண்டிய விஷயம். இந்த அரசியல் வார்த்தை ஜாலங்களுக்கு பின்னாடி உண்மையில என்னதான் இருக்கு? இந்த புது குழப்பமான உலகத்துல கனடா தன்னை எப்படி நிலைநிறுத்திக்க பாக்குது? வாங்க, கொஞ்சம் விரிவாவே பாப்போம். முதல்ல நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். கனடா இவ்ளோ நாளா நம்பிக்கிட்டு இருந்த அந்த பழைய உலக அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு பாப்போம்.
பல வருஷங்களா W T O, NATO மாதிரியான அமைப்புகள்லாம் ஒரு பாதுகாப்பான, கணிக்கக்கூடிய உலகத்தை கனடாவுக்கு கொடுத்துச்சு. ஆனா இப்போ அந்த நிலைமை மொத்தமா மாறிடுச்சு. அந்த அஸ்திவாரமே ஆட்டங்காணுது. திடீர்னு அரசியல் காரணங்களுக்காக வரிகள் போடுறாங்க. வர்த்தக விதிகள் எல்லாம் யாருமே மதிக்கிறது இல்ல.
பழைய விதிகளெல்லாம் எப்படி காத்துல பறக்க விடப்படுதுங்கிறதுக்கு இது ஒரு சம உதாரணம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump என்ன சொன்னார் பாருங்க. தேசிய பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து தேவை, அதனால அதுக்கு ஒத்துழைக்காத நாடுகள் மேல நான் வரி விதிப்பேன்னு சொல்றாரு. வர்த்தகத்துக்கும் ஒரு நாட்டோட பிராந்திய ஆசைக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
சரி, இந்த புது சூழல்ல கனடாக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா?
இங்க பாருங்க, இதுதான் கனடாவோட ஆகப்பெரிய பலவீனம். நாட்டோட மொத்த ஏற்றுமதியில எழுபத்தி அஞ்சு சதவீதம், ஆமாங்க, நாலுல மூணு பங்கு ஒரே ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் போகுது. அது அமெரிக்கா. இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு சார்பு நிலைன்னு யோசிச்சு பாருங்க.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுடைய ஒரே ஒரு பெரிய கஸ்டமர் திடீர்னு மனச மாத்திக்கிட்டா என்ன ஆகும்? நீங்க கண்டிப்பா ஒரு பேக்கப் பிளான் வச்சுக்கணும் இல்லையா? இப்போ கனடா அந்த நிலைமையில தான் இருக்கு. இந்த ஒரு பலவீனம்தான் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறம் கனடா பிரதமரை சீனாவுக்கு போக வச்சது. இது வேற வழிகளை தேடுற ஒரு திட்டமிட்ட முயற்சி. இந்த பயணத்தோட பலன் உடனடியா தெரிஞ்சது. சீனா கனடாவோட கெனோலா மேல இருந்த வரிய கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சதவீதத்திலிருந்து பதினஞ்சு சதவீதமா குறைச்சது. அதுக்கு பதிலா கனடா சீனாவோட எலக்ட்ரிக் கார்கள் மேல இருந்த வரிய குறைச்சது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப சின்ன ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் தான். அமெரிக்காவோட வர்த்தகத்தை முழுசா மாத்துற முயற்சி இல்ல இது. இப்போ அந்த பயணத்துல பயன்படுத்தப்பட்ட இன்னொரு முக்கியமான வார்த்தையை பத்தி பார்ப்போம். அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். பிரதமர் சீனா கூட இருக்கிற உறவு மேலும் கணிக்கக்கூடியதுன்னு சொன்னப்போ பலரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் சீனாவோட அரசியலையோ ஆட்சியோ பாராட்டல. அவர் சொன்னது முழுக்க முழுக்க வர்த்தகத்தை பத்தி. பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை வேணும். விதிகள் திடீர் திடீர்னு மாறாம இருந்தாதான் அவங்களால பிளான் பண்ண முடியும். அதை தான் அவர் அப்படி சொன்னாரு. நிச்சயமா இந்த நடவடிக்கை கனடாவுக்குள்ளேயே ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர், நேத்து வரைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு சொன்னீங்க, இன்னைக்கு எப்படி ஒரு உத்திபூர்வ கூட்டாண்மை ஆச்சுன்னு கேள்வி கேட்கிறாரு. ஆனா பிரதமரோ, இது சீனாவை ஏத்துக்கிட்டதுக்கான அடையாளம் இல்ல, மாறி வரும் உலகத்துக்கு ஏத்த மாதிரி நாங்க எங்களை மாத்திக்கிறோம்னு பதில் சொல்றாரு. சரி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கனடாவோட எதிர்காலத்துக்கு இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், மொத்தமா என்னதான் நடக்குதுன்னு சுருக்கமா பார்ப்போம். பிரதமரோட பேச்சையும் செயலையும் வச்சு பார்த்தா கனடாவோட இந்த புதிய உத்திய நாம மூணு படிகளா பிரிக்கலாம். மொத படி, பழைய உலக அமைப்பு மாறிடுச்சுங்கிற உண்மையை ஏத்துக்கிறது. ரெண்டாவது படி, ஒரே ஒரு நாட்டை மட்டும் நம்பி இல்லாம வர்த்தகத்தை பல நாடுகளுக்கு பன்முகப்படுத்துறது. மூணாவது படி, நம்ம பொருளாதாரத்தை பாதுகாக்க முன்கூட்டியே புதிய உறவுகளை உருவாக்க தயாராகிறது. இங்க ஒரு விஷயத்தை நம்ம திரும்பவும் தெளிவா சொல்லணும். இது அமெரிக்காவுடனான உறவை முறிச்சுக்கிறதுக்கான முயற்சி இல்ல. அமெரிக்கா எப்பவுமே கனடாவோட மிக நெருங்கிய நட்பு நாடா தான் இருக்கும். இது ஒரு சரி செய்தல், மாற்றேற்பாடு கிடையாது. அப்போ இதுதான் இனிமே நியூ நார்மலா? இந்த மாறிப்போன உலகத்துல கனடா மாதிரி நாடுகள் இனிமே விதிகளை உருவாக்குறதுல பங்கு வகிக்குமா, இல்ல மத்தவங்க உருவாக்குற விதிகளை பின்பற்றி மட்டும்தான் போகுமா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. Canada
That we have made in the partnership sets us up well for the new world order.